வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி யோசிப்போம். நம்ம எல்லாருக்குமே திறமையான புத்திசாலித்தனமான தலைவர்கள் வேணும்னு ஆசை. ஆனா ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வரும்போது ஏன் திரும்ப திரும்ப நமக்கு நல்லா தெரிஞ்ச பழகி போன முகங்களுக்கே நம்ம ஓட்டு போகுது? இந்த விசித்திரமான மனநிலைக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் காரணங்களை தான் நாம இப்போ ஆராய போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி மனசுல வந்திருக்கும் இல்லையா? திறமை இல்லாதவங்கள பார்த்து கோவப்படுறோம், ஊழலை பத்தி பேசுறோம், வருத்தப்படுறோம். ஆனா கடைசில ரிசல்ட் வரும்போது பார்த்தா அதே தலைவர்கள், அதே வாரிசுகள், அதே பழைய பாணி. இது எப்படி திரும்ப திரும்ப நடக்குது? நம்ம ரொம்ப சுலபமா சொல்லிடுவோம், சிஸ்டம் சரியில்லை, எல்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை இது சிஸ்டத்தோட தப்பே இல்லைன்னா? ஒருவேளை இந்த அமைப்பு தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதுக்காக இப்படிதான் கவனமா வடிவமைக்கப்பட்டிருந்தா? வாங்க, இதோட ஆழத்துக்கு போய் பார்க்கலாம். இந்த புதிருக்கு பதில் அரசியல்ல மட்டும் இல்ல, அதோட ஆணிவேர் இன்னும் ரொம்ப ஆழமானது. நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ள, நம்மளோட மனித உளவியல்லையே அது பதிஞ்சிருக்கு. நம்மளோட இயல்பே இதுதாங்க. நமக்கு குழப்பம், நிச்சயமற்ற தன்மை இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. கணிக்கக்கூடிய ஒரு நிலையான வாழ்க்கை தான் நமக்கு ஒரு விதமான மன அமைதியை கொடுக்குது. அதனால தான் பயங்கர புத்திசாலியா புரட்சிகரமா யோசிக்கிற ஒரு தலைவரை விட, பரவாயில்ல இவர் இருந்தா எல்லாம் எப்படியா அமைதியா போகும்னு நினைக்கிற ஒருத்தருக்கு தான் நம்ம மனசு இயல்பா முன்னுரிமை கொடுக்குது.
இத சிம்பிளா புரிஞ்சுக்க நம்ம உடம்பையே ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். இதய மாதிரி அது ஒரு சீரான தாளத்தோட துடிச்சுக்கிட்டே இருக்கும். அது நமக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை கொடுக்குது. இன்னொரு பக்கம் மூளை, அது புதுசா யோசிக்கும், சவால் விடும், மாற்றத்தை நோக்கி நம்மள தள்ளும். சமூகங்களும் பெரும்பாலும் அப்படிதான். அதுக்கு மூளையை விட இதயம் தான் ரொம்ப பிடிக்குது. பழக்கப்பட்ட அந்த தாளத்தை தர்ற தலைவர்களை தான் அது விரும்புது. ஏன்னா குழப்பத்தை விட ஆறுதல் தானே நமக்கு முதல்ல முக்கியமா இருக்கு.
இது ஒன்னும் புதுசா நாம கண்டுபிடிக்கல. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தத்துவஞானி அரிஸ்டாட்டில் இதை ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. நம்ம தலைவர்கள் யாரும் வானத்திலிருந்து குதிச்சவங்க இல்ல. அவங்க நம்மளோட கூட்டு விருப்பங்கள், நம்மளோட பயங்கள், இதோட ஒரு கண்ணாடி பிம்பம் தான். சரி, ஒரு தனி மனுஷனோட இந்த மனநிலை எப்படி ஒரு பெரிய சமூக அமைப்பா மாறுது? எப்படி இந்த சிஸ்டம் தன்னைத்தானே பாதுகாத்துக்குது? வாங்க பார்க்கலாம். இந்த சுழற்சியை பாருங்களேன். இது ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் மாதிரி வேலை செய்யுது. எல்லாம் எங்க ஆரம்பிக்குது? நமக்கு பாதுகாப்பு வேணுங்கிற அந்த ஆசையில. அதனால பழக்கமான முகங்களை தேடி போறோம். அவங்க ஆட்சிக்கு வந்ததும் என்ன செய்வாங்க? அந்த பழைய நிலைமையே பாதுகாக்க முயற்சி பண்ணுவாங்க. அப்பதான் அவங்க அதிகாரத்துல இருக்க முடியும். இதோட விளைவு என்ன? எந்த ஒரு புது யோசனை வந்தாலும் ஐயையோ இது ஆபத்து, இது நம்ம அமைதியை கெடுத்துரும் சொல்லி அதை முளையிலே கிள்ளி எறிஞ்சிடுவாங்க. அப்போ நாம பாக்குற இந்த சராசரித்தனம், இந்த மிதமான போக்குங்கிறது சிஸ்டத்தோட ஒரு தோல்வி இல்ல. சொல்லப்போனா அது ஒரு தற்காப்பு உத்தி. பெரிய கணிக்க முடியாத மாற்றங்கள் வந்தா என்ன ஆகுமோங்கிற பயத்துல சமூகம் தன்னைத்தானே மூடி போட்டுக்கிற ஒரு கவசம் மாதிரி தான் இது.
அப்போ இந்த சுழற்சிக்கு முடிவே இல்லையா? இது எப்பவுமே இப்படிதான் இருக்குமா? இல்ல. சில நேரங்கள்ல ஒரு பெரிய நெருக்கடி வரும்போது இந்த சிஸ்டம் உடைய ஆரம்பிக்கும். அப்போதான் ஒரு தெளிவு பிறக்கும். இதுதான் அந்த திருப்புமுனை. ஒரு கட்டத்துல இந்த பழைய சிஸ்டம்ல இருக்கிறதுனால வர்ற வலி புதுசா ஒன்ன முயற்சி பண்ணா என்ன ஆகுங்கிற பயத்தை விட அதிகமாயிடும். அந்த நொடியில தான் மக்கள் வெறும் கோஷங்களையும் உணர்ச்சிகளையும் தாண்டி யார் இதுக்கு தீர்வு சொல்லுவான்னு நிஜமான திறமையை தேட ஆரம்பிப்பாங்க.
வரலாறுல இதுக்கு சூப்பரான உதாரணங்கள் இருக்கு. Singapore எதிர்காலமே கேள்விக்குறியா இருந்த ஒரு சின்ன தீவு. அந்த நெருக்கடியில அவங்களுக்கு தேவைப்பட்டது லீ குவான் you மாதிரி ஒரு தீர்க்கமான ரிசல்ட் கொடுக்குற ஒரு ஆள். இன்னொரு பக்கம் தென்னாப்பிரிக்கா, இனவெறியால சிதஞ்சு போயிருந்த ஒரு தேசம். அவங்களுக்கு தேவைப்பட்டது நெல்சன் மண்டேலா மாதிரி ஒரு தார்மீக வழிகாட்டி. ரெண்டு இடத்துலயுமே நெருக்கடியோட வலி மக்களை ஆறுதலை விட உண்மையான தீர்வை நோக்கி தள்ளுச்சு.
அப்படியானா நம்ம மாறணும்னா ஒரு பேரழிவு வந்தே ஆகணுமா? அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணுமா? இல்லவே இல்ல. ஒரு சமூகம் புத்திசாலித்தனமா மெதுவா தன்னை எப்படி மாத்திக்க முடியும், பரிணாம வளர்ச்சி அடைய முடியும்? அந்த பரிணாம வளர்ச்சி நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். மனப்பாடம் பண்றதை விட்டுட்டு ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க கத்துக் கொடுக்கிற நம்ம கல்வி முறையில இருந்து ஆரம்பிக்கணும். பரபரப்புக்கு பின்னாடி போகாம உண்மையை தேடுற ஊடகங்கள்ல இருந்து ஆரம்பிக்கணும். எல்லாத்துக்கும் மேல உணர்ச்சிகளுக்கு அடிமையாகாம உண்மைகளையும் தரவுகளையும் கேட்கிற குடிமக்களா நம்ம மாறும்போது தான் அந்த மாற்றம் ஆரம்பிக்கும். விஷயம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். சிறந்த குடிமக்கள் தான் சிறந்த தலைவர்களை உருவாக்குவாங்க. நாம எதை தேடுறோமோ அதை தான் நமக்கு கிடைக்கும்.
சரி, இவ்வளவு தூரம் பேசுனதுக்கு அப்புறம் இப்போ நாம நம்மளையே ஒரு புது கேள்வியை கேட்டுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
ஏன்னா உண்மையான புரட்சிங்கிறது சட்டத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ ஆரம்பிக்காது. அது நம்ம மனசுக்குள்ளதான் ஆரம்பிக்கும். ஒரு சமூகம் தன்னோட பயங்களை ஜெயிக்கிறப்போதான் உண்மையான மாற்றம் வெளியிருந்து திணிக்கப்படாம உள்ளிருந்து பூக்கும்.
அதனால இனிமே நாம கேட்க வேண்டிய கேள்வி அவங்க எப்போ மாறுவாங்கங்கிறது இல்ல. நாம நம்மளையே கேட்க வேண்டிய உண்மையான கேள்வி, சிறந்த தலைமைக்கு நாம எப்போ தயாராக போறோம்?
ஆமா, ஒரு சமூகம் அறிவில முதிர்ச்சி அடையும் போது திறமசாலிகளை பார்த்து பயப்படாது. திறமை ஒரு அச்சுறுத்தலா இருக்காது, அது ஒரு அத்தியாவசிய தேவையா மாறும்.